இப்படி இருந்தால். மதியுக அறிவோ பண்பை வளர்க்கும், சதியெனும் குணமோ அழிவைக் கொடுக்கும். நதிபல சேர்ந்தால் பயிர்பல செழிக்கும், விதியெனக் கிடந்தால் விடியலும் கறுக்கும். பதியவன் பாசம் குடும்பம் காக்கும், சதியவள் பாசம் சகலமும் கொடுக்கும். கதியெனக் கிடந்தால் பக்தியும் பலிக்கும், மதியின்றி பார்த்தால் நன்மையும் புளிக்கும். ஏளனம் செய்பவன் ஏமாந்து போவான், ஏளனம் ஏற்பவன் ஏற்றம் பெறுவான். கலகம் செய்பவனை உலகம் பழிக்கும், உலகில் அவன் செயல் வழியின்றி தவிக்கும். சபலமென்பது மதியை மயக்கும், அவலமென்பது அதனால் பிறக்குமே. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த் தங்கராஜ்.